வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேதாத்ரி மகரிஷி அருளால் 1999, அதாவது என்னுடைய 24 வயதில் நான் தவம் கற்க ஆரம்பித்தாலும் 2018 நல்லா தவத்தில் உள்ளே நல்லா கடந்து சென்றபோது நிறைய ஆற்றல் கிடைச்சது. அது மூலமாக அன்பெல்லாம் அப்படியே பெருக்கெடுத்து ஓடியது. அந்த ஒரு அமைதியில் என்னுடைய ஆன்மீக வாழ்வில் ஒரு பலவிதமான மாறுதல்களும் ஆச்சரியங்களும் நடந்தது. அதை நான் அப்படியே கவிதையாக எழுத ஆரம்பித்தேன். ஒரு வெண்பா வடிவில் 4 வரிகளில் எழுதி வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு நான் நினைக்காமலேயே நான் எண்ணாமலேயே பிரபஞ்ச எண்ணங்களாக என்னிலே இருந்தவனை என்னிலே இருந்தவனை எண்ணிலே எண்ணி விட்டேன் என ஆரம்பிக்க சொல்லி நான் எண்ணாமல் பிரபஞ்ச எண்ணங்களாக வந்தது. உடனே ஓடி போய் அதை உடனே எழுதி கவிதையாக எழுதிட்டேன். அந்த கவிதையை தான் இன்றைக்கி உங்களோட பாடலாக கேட்க போகிறோம். அதில் வந்து ஸ்கை யோகாவில் இல்லை மட்டும் இல்லை, மற்ற யோகாக்கள், அது என்னுடைய கணவர்னாலையும் நண்பர்களுடைய மூலமாக மற்ற யோகாக்களும் கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அந்த அனைத்து யோகாவிலும் கற்றுட்டு வர்றது என்னதுன்னா, ஸ்கை யோகாவில் துரியாதீத தவத்தில் சிவக்களத்தில் சுத்தவெளி என்ற இருட்டில் எண்ணங்களும் மூச்சுக்களும் அப்படியே அளவு குறைஞ்சி அப்படியே ஒரு பேரானந்தம் ஒரு பேரமைதி கிடைக்கும். அதுலேயே வர்ற ஆன்மீக அனுபவங்களை தான் அனைத்து யோகாவிலையும் சிறப்பாக அதிவேகமாக கிடைக்கிது. அனைத்து யோகாவிலையும் அதே தான் கிடைக்கிது. இந்த கவியிலே அதை நம்ம வருவதை பார்க்கலாம். அதிலே தான் அந்த கவிதையில் வர்றதா நான் இப்பொழுதும் அனுபவிச்சுட்டு வரேன். இந்த கவிதையிலே கடவுளை கண்டேனா அல்லது இறைத்தன்மையை உணர்கிறேனா என்று நீங்களே கண்டுபிடிங்க. என்னுடைய கவிக்கு 2018 கீதாம்மா பாடியிருந்தாங்க. சௌமுத்திரன் ஐயா கர்நாடிக் இசையில் பாடியிருந்தாங்க. தற்சமயமாக நான் வந்து கீதாம்மாவோட பாடலை கேட்டோடனே ரொம்ப அழுக வந்துடுச்சு. உடனே நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். உங்களுக்கும் ஏதாவது அழுக வந்ததா, இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது அனுபவ உணர்வுகள் கிடைச்சதா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் எழுதுங்க. அதை பார்த்து சந்தோஷப்படுவேன். வாங்க இந்த கவிக்கே உள்ளே செல்லலாம். அதை நீங்கள் அப்படியே ஆன்மீக உணவாக உணருங்க.
என்னில் இருந்தவனை என் எண்ணிலே எண்ணிவிட்டேன். காட்சியாய் வந்தவனை அகக்கண்களால் கண்டு கொண்டேன். என்னில் இருந்தவனை என் எண்ணிலே எண்ணிவிட்டேன். காட்சியாய் வந்தவனை அகக்கண்களால் கண்டு கொண்டேன். தொண்டனாய் அமைந்தவனை சுத்த தேகத்தால் தொட்டு விட்டேன். தொண்டனாய் அமைந்தவனை சுத்த தேகத்தால் தொட்டு விட்டேன். ஒளியால் மொழியானவனை மன ஓசையில் கேட்டுக்கொண்டேன். ஒலியால் மொழியானவனை மன ஓசையில் கேட்டுக்கொண்டேன். நுண்ணணுக்களானவனை மிக நுண்ணறிவால் நுகர்ந்து கொண்டேன். நுண்ணணுக்களானவனை மிக நுண்ணறிவால் நுகர்ந்து கொண்டேன். சுவையாயிருந்தவனை எச்சில் சுவையில் சுவைத்து விட்டேன். சுவையாயிருந்தவனை எச்சில் சுவையில் சுவைத்து விட்டேன். கருணையானவனை தவ கண்ணீரில் பொங்கி எழுந்தேன். அலையாய் அலைந்தவனை மன அலை சுழலால் அடைந்தேன். அலையாய் அடைந்தவனை மல அலை சுழலால் அடைந்தேன். நித்தமும் ஆனந்தனை என் நினைவால் நனைந்திடுவேன் நான். நித்தமும் ஆனந்தனை என் நினைவாலே நனைந்திடுவேன். அன்பாலானவனை மன அமைதியில் காதலிக்கிறேன். அன்பாலானவனை மன அமைதியில் காதலிக்கிறேன். கருத்தாக வந்தவனை என்று கவிதைகளாக விட்டேன். கற்றுக் கொடுத்த குருவிற்கு கடனாக என் கொடுப்பேன். கற்றுக் கொடுத்த குருவிற்கு கடனாக என் கொடுப்பேன். வாழ்க வளமுடன்.